இந்த பாருங்க, பாலம் நகருது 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 நகருது. அப்பா அடிதான் அங்க பாருங்க, தள்ளுத இப்படி போகுது பாருங்க. என்ன பாலம் இப்படி வந்துருக்குன்னு பாருங்க.
வேலை செய்யறாங்க
நாளையும் இந்த பாலத்துடைய பணிகள் மிகவும் விறுவிறுப்பாக வந்து நடக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நேற்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் போய்க்கல எவ்வளோ தண்ணி இருந்தேன்னு சொல்லி தெரியும். இன்றைக்கு வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் குறைஞ்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, பாலத்துடைய பணிகள் மிகவும் விறுவிறுப்பாக நடக்குது. நீங்களை பாருங்க, ரோன் தான் வந்து பறந்து கொண்டே இருக்குது. இங்க பாருங்க, இன்றைக்கு அந்த மேலே போடுற ஜாக்கெட் எதுவுமே ஒன்றும் போட இல்லை. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கு இந்த பாலம் வந்து முழுமையாக வந்து இன்றைக்கு தள்ள போகிறாங்க. அதுக்காக வந்து எல்லாம் வந்து இல்லை பாருங்க, இந்த அலங்கிகள் அதாவது டைட் பண்ணி நிற்கிறாங்க, அளவாங்கெல்லாம் போட்டு வந்து டைட் பண்ணுறாங்க பாருங்க. முழுக்க முழுக்க எல்லாரும் வந்தவெல்லாம் வந்து செய்கிறாங்க. இல்லை பாருங்க, எல்லாருமே வந்து டைட் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ பாலம் வந்து இப்போ தள்ள போகிறாங்க பாருங்க. உள்ளுக்கு வந்து எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. பாலம் வந்து தள்ள போகிறாங்க. இல்லை பாருங்க, மேலே வந்து சூப்பர்வைசர் மாதிரி நிற்கணும். மேலே ஏ லைனுக்கு வந்து நிற்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளோ மேலே வந்து பாருங்க, இவ்வளோ பயப்படாமல் நடந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க.
என்ன நடக்கவே இல்லை.
எல்லாருக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஓர பிரச்சனை அதுக்கு இவங்களே சொல்லுவாங்க.
என்ன செய்கிறாங்க? சும்மா இருக்கிறாங்க.
இல்லவா பார்த்தீங்கன்னா இப்போ பாலத்தினுடைய அந்த டைட் பண்ணுற பணிகள் வந்து முடிஞ்சுது பாருங்க. எல்லாம் வந்து இப்போ தள்ள போகிறாங்க. இப்போ ஜேசிபியோடைய உதவியோட வந்து தள்ள போகிறாங்க. அங்கே ஜேசிபி ரெடியாக நிற்கிது. இந்த பக்கத்தில் வந்து பாருங்கள், எல்லாரும் வந்து பக்கம் பக்கமாக அப்படியே லைனில் வந்து நிற்கிறாங்க. இன்றைக்கு பாலம் வந்து அந்த பக்கத்துக்கு வந்து போக போகுது. அதை வந்து இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, ரெடியாகிறாங்க. இந்த பக்கம் வந்து பாருங்க, பாலம் வந்து இப்போ அங்கே போக போகுது பாருங்க. இந்த பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ராணுவ வீரர்கள் வந்து அங்கே ரெடியாக நிற்கிறாங்க பாருங்க. இந்த பக்கத்துக்கு வந்து இப்போ தள்ளுற தள்ளில் இன்றைக்கு வந்து போக போகுது. முழுமையாக வந்து பாலம் வந்து போக போகிற இப்போ காட்சியை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கமாக பாருங்க, அந்த இரும்பு துண்டுகள் வச்சு மேலே அந்த கம்பி மேலே இருக்கிற இருக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து அந்த நீரை வந்து கயிறு வந்து கட்டி நீர் அங்கே பார்க்குறதுக்காண்டி வந்து இந்த இதை செய்வாங்க
அதை எடுத்து
பாருங்க. பக்கமாக அப்படி நிறுத்துக்கு வந்து கொழுவுறாங்க
ரெண்டு ரெண்டு பேர் சார். ரெண்டா எல்லாம் போடலாமா? மூணு போடலாமா? இன்னொன்று இன்னொன்று.
பாருங்க. பக்கமாக வேறு நிற்கிறதுக்கு தான் வந்து இதில் பாருங்க, அந்த இரும்பு மேய் போட்டு அதுக்கு மேலே வந்து பலகை வந்து போடுறாங்க. அங்கே பாருங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
என்ன சார் அங்கே
விசில் அடிக்கிறார்
அது தமிழ் இல்லை. ஓ
பாருங்க, எவ்வளோ சிம்பிளாக போகணும்னு சொல்லி.
இப்படி முன்னுக்கு போக போக பின்னுக்கு பின்னுக்கு வந்து கேப்டன் வந்து மேலே போயிட்டார். மேலே ஏறி நிற்கிறதுக்காண்டி தான் மேலே போட்டிருக்கு போடாது. திருப்பி இறங்கி வரார். உங்கள் உதவி போல ஏன் அந்த ஏறி நிற்கிறதுக்காண்டி ரோடம் விட மாட்டேன்னு நிற்கிது. சுற்றி சுற்றி எடுத்து நிற்க வேண்டியாருங்க. ஓகே, எல்லாரும் வந்து பாலத்தை போய் பார்க்கறதுக்காக போய் கொண்டு நிற்கிறாங்க.
ஆ இப்படித்தானே கண்டாவளை பாலம் முதல்.
அன்னைக்கு வந்து பாலம் வந்து எப்படி இருக்க போகுது பார்ப்போம். இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து நடுவில் நிற்கிறாங்க. ஏன்னா பாலம் வந்து பாருங்க கிட்ட போயிட்டுது. அங்கே பாருங்க, பாலம் வந்து கிட்ட போயிட்டுது. அதால் எல்லாரும் அதை பார்க்கறதுக்காக நடுவிலேயே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க,
அடே கமல், இதுதான் அந்த பாத்தி அவங்களோட மிஷினரியை கொண்டு வந்து ஒட்டி
இங்கே பாருங்க, பாலம் வந்து பாருங்க, இந்தா அங்கே நிற்கிறாங்க பாருங்க.
இல்ல போட்டா இப்ப
அங்கே வரையும் போயிட்டு பாருங்க. அந்தா அந்த நுனிக்கு வந்து போயிட்டுது. பாலம் எண்டுக்கு வந்து போயிட்டு இன்னொரு கொஞ்சம் போயிட்டுன்னா சரி, அப்படியே இறக்க வேண்டிய. இங்கே பாருங்க, முடிஞ்சுது முடிஞ்சுது முடிஞ்சுது. இங்கே பாருங்க, முடிஞ்சுது முடிஞ்சுது முடிஞ்சுது. பாருங்க, சிக்னல் கொடுக்குறேன், விசில்லாம் அடிக்கிறேன்.
வந்து விசில் அடிச்ச சிக்னலோட காட்டணும். அதே போல வந்து அங்காலயம் வந்து விசில் அடிச்ச சிக்னல் காட்டி கொண்டிருக்கிறார்.
இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் விசில் அடிதான் ஒரே.
விசிலை காட்டி.
இங்கே பாருங்க, எல்லாம் தள்ளுறதுக்கு ரெடியாக நிற்கணும். இன்றைக்கு முழுமையாக பாலம் வந்து அங்கே வரைக்கும் போயிடும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு சில நேரம் பாலத்தினுடைய வேலைகள் வந்து முடிஞ்சிடும் நினைக்கிறேன். இன்றைக்கு இன்றைக்கு இரவு மக்கள் போகலாம், இல்லைன்னா நாளைக்கு வந்து அதிகாலையிலேருந்து எல்லாரும் வந்து போகலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, போது பாருங்க, அங்கே பாருங்க பாலம் நகருது.
கொஞ்சம் நான் வந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் தூரம்
கொஞ்சம் கிடக்கு. ஆனால் அந்த மேலே நிற்கிது, அதை கிட்ட எட்டி பிடிக்குது. அந்த போகுது, அந்த போகுது. இந்த பாருங்க பாலம் நகருது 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 நகருது. போயிட்டு போயிட்டு அப்பா அடிதான். அங்கே பாருங்க பெரிய அடி. அங்கே பாருங்க, அங்கே பாலம் வந்து அங்கே மேலே எழும்பிட்டு.
அதுல தான் அப்படியே பொறுக்க போகுது பாருங்க, இதுல செட் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அங்கே பாருங்க மேலே வந்து அங்கே எழும்பிட்டு பாலம். அங்கே கொழுகிட்டாங்க. அங்கே பாருங்க, அங்கே கொழுகிட்டாங்க. எங்கே பாருங்க எல்லாரும் வந்து மேலே ஏறி நிற்கிறாங்க. மேலே வந்து எழும்பிட்டுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும் வந்து மேலே ஏறி நிற்கிறாங்க. ஏன்னா மேலே எழும்பிட்டு பாலம். அங்கே போன உடனே பாலம் வந்து மேலே எழும்பினதுனால பாருங்க, இங்கே பாருங்க மேலே எழும்பி நிற்கிது பாலம். அங்கே எல்லாம் பாருங்க மேலே ஏறி நிற்கிறாங்க. இந்தா மேலே எல்லாருமே வந்து மேலே ஏறி இருந்துட்டாங்க. பாலத்தில் எவ்வளோ ஹெப் இருக்குன்னு பாருங்க. இந்தா இதில் வந்து முட்டை இல்லை. அப்பா அப்பா எவ்வளோ உயரத்தில் நிற்குதுன்னு பாருங்க. இந்தா
கொஞ்சம் சரி என்ன ஐயா அரைக்கிடு எல்லாம் ஓடி எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு அவங்க அவ்வளவு தூரம்
பாருங்க, டக்கு டக்குன்னு வெயில் நடக்குது பாருங்க. ஜேசிபி வந்து தள்ளணும், அதனால டக்கு டக்குண்டு இங்கே அப்பா இப்போ டக்கு டக்குன்னு ஜேசிபி எல்லாம் வந்து எவ்வளோ இலகுவாக வந்து வேலை தள்ளி என்ன நடக்குது பாருங்க. இந்த மேலே எழும்பி நிற்கிது, கிட்டத்தட்ட நாலடி அஞ்சு கிட்ட மேலே எழும்பி நிற்கிது பாலம்.
நூற்றி அடைஞ்சிட்டு போறோம் கொஞ்ச நேரத்துக்கு வேணாம். இது பாருங்க
நீர்மட்ட லெவலுக்கு எப்படி மாற்றிட்டால் அங்காலே அரைக்குது.
என்னென்ன விலங்குல
அதுல நீர்மட்டம் நீர்லாம் நீர்மட்டம் பற்றி தானே தள்ளுவாங்க.
தள்ளுவாங்க. இங்க பாறை கூடினபடியே கொஞ்சம்
பாருங்க தள்ளுத அப்படி போகுது பாருங்க. பாருங்க எவ்வளோ குயிக்காக வந்து போகுது பாலம் வந்து பாருங்க.
வள கூட்டியா
பாருங்க இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் எழும்பி நிற்குதாண்டு.
எப்படி தலையெழுத்த காட்டிட்டு
சரியான கஷ்டமான வேலை. இங்கே அடுத்தது வந்து நடுவில் எடுக்கிறதெல்லாம் வந்து எடுக்கிறாங்க பாருங்க. பாருங்க தெறிக்க வந்து ஓடுறாங்க. என்ன சொல்லிச்சுன்னா அந்த பக்கம் வந்து பாலம் வந்து போயிட்டுது. அதனால் வந்து அங்கே பக்கம் ஆட்கள் வந்து தேவை. இங்கே வந்து ஜேசிபி வந்து வேலையை பார்க்கும். அதனால் வந்து பூரா அங்கே பாருங்க, அங்கே மேலே வந்து நிற்கிறாங்க பாருங்க. அப்படி இதில் வந்து இலங்கை இராணுவ வீரர்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. இதில் மேல் அதிகாரிகள் எல்லாம் இரண்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே பாருங்க அடுக்கடுக்காக வந்து போகிறாங்க. அங்கே பாருங்க பாலம் அந்த பக்கம் வந்து போயிட்டுது. பிரிட்ஜ் வேலை வந்து முடிஞ்சு. வாங்க சார். இதில் குறிப்பாக நேற்றைக்கு வந்து இந்த வேலை செய்கிற இடத்துக்குள்ள வந்து நான் ஒரு ஆமியோட தான் வந்து ஃபோனை கொடுத்து விட்டேன் சார், வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்லி. அவர் தான் வந்து இன்றைக்கு வந்து இப்போ வந்து கதைச்சார். ஓகே, இங்கே இந்த பக்கம் வந்துடுது பாலம். இங்கே பாருங்க சுட சுட அப்டேட். இங்கே பாருங்க பாலம் இங்கே வந்துட்டு பாலம் எல்லாரும் எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. பாலம் இப்படி வந்துருக்குன்னு பாருங்க. இந்த பாட்டை வந்து கலட்டுறாங்க பாருங்க. இதில் பாருங்க பாலம் வந்து கலட்டுற வேலை நடக்குது. கலட்டுறதுக்காக எல்லா இராணுவ வீரர்களும் பாருங்க பாருங்க.
வேலை செய்யறாங்க கொஞ்சம் எல்லாத்தையும் வழிய விடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதில் நீண்டி கொண்டு நிற்கிற பாகங்களை வந்து இப்போ கலட்டுற வேலை வந்து நடக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காட்டி காட்டி இதில் இந்த பக்கத்தில் வந்து வைக்க போகிறாங்க. ஏன்னா நீளமாக தான் பூடினவாங்க. ஏன்னா அந்த மேலே வந்து பொருத்திகளோ அந்த பாலம் தான் மாதிரி இங்கே வரும். மற்ற முன்னுக்கு இருக்கிற பாகங்கள் எல்லாமே வந்து காட்டிடுவாங்க. அந்த அந்த அகற்ற பணி தான் வந்து இப்போ வந்து செய்ய போகிறாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க.
இதில் வந்து அந்த சாமான்கள் வந்து இங்கே பாருங்க, பாலத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. வியூ வந்து அந்த பதினஞ்சு வரையும் நம் என்ன எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? பாலம் வந்து போட்டாச்சு, முடியுது.
ஓ, முக்கா திட்டத்தை கடந்துடுது, முக்கா திட்டத்தை கடந்து.
ஆ என்ன சொல்ல, சந்தோஷமா இருக்கா?
ஓ, சந்தோஷம்தான்.
ஆ
வேறு எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டு நல்ல சந்தோஷம்.
நீங்கள் எந்த இடம்?
நான் கண்டாவல.
கண்டா இந்த பகுதி தான். ஆ right right. என்னய்யா என்ன சொல்ல விரும்புறீங்க? குயிக் குயிக்காக போட்டாச்சு பண்ண பாலம் என்ன
ஓ, போட்டாச்சு.
பாருங்க. இன்றைக்கு முழுமையாக அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் முழுமையாக பாருங்க பாலம் போட்டாச்சு. அந்த பகுதி இன்னொரு கொஞ்சம் பிற கிடக்கு. இங்கே பாகங்கள் வந்து காட்டுறாங்க. பாகங்கள் வந்து எல்லாம் காட்டி காட்டி எடுத்துட்டு இங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளினாங்கன்னா சரி. அதில் பாருங்க அந்த உயர்ந்திருக்கிற பகுதி, அந்த பகுதி வந்து காட்டாங்கன்னா சரி. அப்போ என்ன நீங்கள் ஓட்டிக்கின்னு போக தேவையில்லை, சைக்கிள் ஓட்டிக்கின்னு போகலாம்.
எங்க ஒரு ரெண்டு
முடியுது பாலம் நாளைக்கு முடிஞ்சிடும்.
நாளைக்கு முடியும்.
ஆ
நாளைக்கு சரிங்களா?
நாளைக்கு சரிவாதோ? நீங்கள் சொன்ன செய்யத்தான் இருக்கும் போடக்கா. என்ன சொல்லிச்சுன்னா அந்த முதலையை வந்து இதில் பாருங்கள், அந்த போட்டிருந்தோம் அந்த பலகைகள் வந்து போட்டு கொண்டு அதில் முதல் முதல் வந்து காட்டி அதில் பாருங்கள், அதில் அந்த பக்கமாக வந்து நடந்து போகிறதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தினுடைய கரைகளில் வந்து இந்த பலகைகள் போன்ற அமைப்பு வந்து செய்யப்பட பாருங்கள். அந்த வி போன்ற அமைப்பு வந்து இருக்கு பாருங்கள். இந்த பகுதி வரைக்கும் வந்து கலட்டுவாங்க. இப்போ அந்த பகுதி அங்கே போகவே இல்லை. அதில் பாருங்கள் எங்கே வரையும் போயிருக்குன்னு சொல்லி அதில் முடிக்கொண்டிருக்கு பாருங்கள். இன்னும் வந்து தள்ளணும் அந்த இந்த முக்கோண வளைவு இந்த வளைவு வரைக்கும் வந்து அங்கே போகணும். இப்போ அந்த பக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்களை வந்து அகற்றி கொண்டிருக்காங்க. அதாவது குறிப்பாக அந்த நீண்ட மீதமாக இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய பகுதிகளை வந்து அகற்ற பணிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. குறிப்பாக அதில் பாருங்கள், அதில் அந்த புகைப்பட இந்த புகைப்படங்கள் எடுக்கிறதுக்குண்டு இதில் பாருங்கள், ட்ரோன் எடுக்கிறதுக்குண்டு இதில் இராணுவ வீரர்கள் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. புகைப்படங்கள் எப்படி பறக்குன்னு பாருங்க. இதில் இருந்து எடுக்கிற இங்கே பாருங்க, இங்கே அந்த பணிகள் வந்து நடந்த பலகை போடுற பணிகள் தொடர்ச்சியாக நடக்குது பாருங்க. எங்கே வரைக்கும் எழும்பி நிற்குது பாருங்க, உயர்ந்து நிற்குது நல்லா. தொடர்ச்சியாக இந்த கரைகள் முழுவதுமே வந்து இந்த பலகை போடுறாங்க. இதை பாருங்க, முழுக்க வந்து கொழுகி வச்சுக்காங்க. எவ்வளோ உயர்ந்து நிற்குதுன்னு பாருங்க.